முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு sundarc அவர்களுடைய இயக்கத்தில் மீண்டும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரப்போகுது இந்த படம் thalaivar one seventy three. கரெக்டாக முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி செவனில் அருணாச்சலம் வந்துச்சு. கரெக்டாக தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப்டர் இந்த ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இதில் அருணாச்சலம் திரைப்படத்தில் நம்ம பார்த்திராத ஒரு சில அரிய புகைப்படங்கள் அதெல்லாம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறீங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஒன்று ஒன்றா. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் வந்து அருணாச்சலம் கெட்டப்பில் இருக்கார், ரவிச்சந்திரன் அவர்கள் இருக்கார், செந்தில் அவர்கள் இருக்கார், சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க, படக்குழுவினர் எல்லாம் இருக்காங்க. பக்கத்தில் sundarc அவர்கள் இருக்கார். சூப்பர் ஸ்டார் வந்து கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. இந்த காட்சியை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியுது. சூப்பர் ஸ்டார் அந்த அருணாச்சலம் தோற்றம், அந்த அருணாச்சலத்துடைய லுக்கே வேறு மாதிரி இருக்கும். சூப்பர் ஸ்டார் வந்து கையில் காப்பு கட்டிருக்கிறதா இருக்கட்டும், நெத்தியில் வந்து விபூதி பட்டை, அதுமாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டு இந்த வேஷ்டி சட்டை, ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கும்போதும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சூப்பர் ஸ்டாருடைய லுக்கு. அந்த வகையில் மறக்க முடியாத சூப்பர் ஸ்டாருடைய தோற்றங்களில் அருணாச்சலம் திரைப்படத்தினுடைய தோற்றமும் ஒன்று. அதேமாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் திரைப்படத்தினுடைய துவக்க விழா. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய லுக்கே அப்படி தான் இருக்கும் நைன்டிஸில். இப்போவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து பெரும்பாலும் போடுறது வந்து ஜிப்பா வந்து ஒயிட் கலரு அல்லது பிளாக் கலர் வந்து இப்போ வந்து போடுறாரு. அப்போ வந்து இது மாதிரி பலவிதமான கலர்ஸில் வந்து ஜிப்பா வந்து சூப்பர் ஸ்டார் வந்து போட்டிருப்பாரு. நெத்தியில் வந்து எப்போதுமே, அதாவது நிறையா சமயங்களில் பட்டை அடிச்சிருப்பார். கையில் வந்து ஒரு வாட்சு, சிம்பிளான ஒரு தோற்றம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த துவக்க விழாவில் sundarc அவர்கள் இருக்கார். அதேமாதிரி அந்த படத்தில் வசனங்கள்லாம் சூப்பராக நல்ல நகைச்சுவையாக அற்புதமாக எழுதியிருக்கக்கூடிய கிரேசி மோகன் அவர்கள் அவர் வந்து இருக்கார். அது மாதிரி அருணாச்சலம் திரைப்படத்தில் ஒவ்வொரு பாட்டையும் மறக்க முடியாத பாடல்களாக கொடுத்த தேனிசை தென்றல் தேவா அவர்கள். அருணாச்சலம் திரைப்படத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணல. அதாவது எந்த சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கும் தேவா அவர்கள் இசையமைக்கலை. மூணு படம் பண்ணாலும் சும்மா நறுக்குன்னு பண்ணியிருப்பார். பாட்ஷாவில் ஒரு மாதிரி, அண்ணாமலையில் ஒரு மாதிரி, அருணாச்சலத்தில் ஒரு மாதிரி, மூணுலேயும் இன்ட்ரோ சாங்லேருந்து எல்லாம் தரமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது மாத்தாடு மாத்தாடு மல்லிகை பாடலுடைய அந்த புகைப்படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி பதில் வடிவத்தில் அந்த பாட்டு ஃபுல்லாகவே இருக்கும். rajinikanth அவர்கள் ஒன்று கேட்க, அதுக்கு சௌந்தர்யா அவர்கள் ஒன்று சொல்ல, சூப்பராக வந்து இந்த பாட்டை வந்து எஸ்பிபி அவர்கள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பாடியிருப்பார். இப்போ கேட்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மறக்க முடியாத ஒரு காட்சி. அருணாச்சலம் திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் பூ அங்கேருந்து தூக்கி வீசுவார். அது சௌந்தர்யா அவர்கள் மேலே வந்து டக்குன்னு வந்து உட்காரும் அவங்களுடைய முடியல. இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கே உரித்தான ஸ்டைல், அவருடைய சிக்னேச்சர் ஸ்டைல்ஸில் ஒன்று இந்த மாதிரி காட்சிகள்லாம். அதுவும் இதுவும் மறக்க முடியாத ஒரு காட்சி. இந்த மாதிரி அருணாச்சலம் திரைப்படத்தினுடைய மெமரிஸை வந்து நம்ம ஃபோட்டோஸ் வடிவத்தில் பார்த்தாலுமே போய்கிட்டே இருக்குது. இந்த வகையில் மறுபடியும் இந்த காம்போ இணைய போகுது. இது மாதிரி பல வருஷங்களுக்கு பிறகு நம்ம நினைவு கொள்ளக்கூடிய மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம், மெமரிஸ் எல்லாம் கண்டிப்பாக தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீலையும் நமக்கு வந்து கிடைக்கும். sundarc super star combo வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே கமல்ஹாசன் அவர்களும் ப்ரொடியூஸ் பண்ணுறாருங்கிறதுனால நிறைய எதிர்பார்ப்புகளோடு நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லா எதிர்பார்ப்புகளையும் sundarc அவர்கள் பூர்த்தி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்த அருணாச்சலம் திரைப்படத்தினுடைய இந்த ஸ்டில்ஸ் குறித்த நினைவுகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.